கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வைத்து 8 தேசிய விருது வாங்கி தருவேன். ரஜினிகாந்த், கமலஹாசன், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். ரஜினிகாந்த், கமலஹாசன், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினிகாந்த் sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் 100இல் 1 பங்கு தன்னுடைய சம்பளத்தில் இருந்து பார்வையற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்க தயாரா? சவால். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். ரஜினிகாந்த், கமலஹாசன், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தோட வேலைகள் வந்து சைலண்ட்டாக கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த படத்தினுடைய கதைக்களமே சவாலாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இந்த படத்தை மட்டும், இந்த படத்தை பாராட்டி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஒரே ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால், அதுக்கு பிறகு ஒட்டுமொத்த நடிகர்களும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் தன்னுடைய சம்பளத்திலிருந்து 100இல் 1 பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாராகிடுவாங்க. கதைக்களமே முதல்வர் ஐயா கிட்ட, நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி தான் நான் உருவாக்கியிருக்கேன். நான் சந்துரு, டைரக்டர் ஏஎம் சந்துரு. இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே, இந்த உலகை வெல்லவா படத்தில் வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவங்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்திற்கும், நம்ம தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதைக்களமே நம்ம முதல்வர் ஐயாவை நோக்கி தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இந்த உலகை வெல்லவா படத்தில் வந்து ஒரு 4-5 short film, best short film பண்ணுறோம். அந்த ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரியே நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன். ஏன் முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன்னு சொன்னால், நான் முதல்ல தமிழ் சினிமா நடிகர்களுக்கு ஒரு சவால் விடுறேன். என்ன சவால்னு சொன்னால், நம்ம கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு, ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100இல் 1 பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். இது வந்து நல்ல விஷயம். இதை நான் சவாலாக விட்டுருக்கேன். நான் 8 தேசிய விருது இந்த படத்துக்கு வாங்கி கொடுத்தா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100இல் 1 பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரான்னு சொல்லி நான் சவால் விட்டுருக்கேன். ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
இப்போது நான் சவால் விட்டுருக்கேன். ஆல்ரெடி 3-4 வருஷமாக நான் சவால் விட்டுருக்கேன். ஒரு நடிகர் எனக்கு வந்து சவால் விடுவார், கண்டிப்பாக சவால் விடுவார். ஏதோ ஒரு நாள் அந்த சவால் எனக்கு வந்து சேரும். ஒரு நடிகர் கூப்பிட்டு வச்சு என்னை பேசுகிறாரு, சந்துரு டைரக்டர், நீங்கள் வந்து 4 தேசிய விருது 8 தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீங்கள் ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வாங்க, அதுக்கு பிறகு நான் இந்த படத்தில் 2 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு ஒரு நடிகர் என்கிட்ட வாக்குறுதி கொடுக்குறாரு. என்ன சொன்னார் அந்த நடிகர் வந்துட்டு, சந்துரு டைரக்டர், நீங்கள் 4-5 தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீங்கள் ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஐயா கிட்ட 1 ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வாங்க, அதுக்கு பிறகு இந்த உலகை வெல்வா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், 100 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லி ஒரு நடிகர் எனக்கு வாக்குறுதி கொடுக்குறாரு. அது ப்ரெஸ் மீட்டாகவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அந்த வாக்குறுதியை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குறதுக்காக ஒரு பெஸ்ட்டு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட போட்டு காட்டுறோம். அதில் ஒரு ஷார்ட் ஃபிலிமை பாராட்டி முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்துட்டு, நான் ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் இந்த உலகை வெல்லவா மூவியில் பண்ணுறேன் இல்லையா, அந்த 4-5 ஷார்ட் ஃபிலிமில் ஒரு ஷார்ட் ஃபிலிமை பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லி பாராட்டி எனக்கு சின்னதாக ஒரு ஊக்கத்தொகை நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாரு. ஊக்கத்தொகை கொடுத்த பிறகு எனக்கு வாக்கு கொடுத்த அந்த நடிகர் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்க போகிறாரு. அவர் எப்படியெல்லாம் இந்த படத்தில் 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊக்கத்தொகை முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து எனக்கு அந்த ஊக்கத்தொகை கொடுத்த பிறகு அதை பயன்படுத்தி நம்ம ப்ரொடியூசருங்களை எல்லாரையுமே ஒன்று சேர்த்து ஒரு 100 பார்வையற்றவங்களுக்கு உதவி இயக்குநர்களுக்கு ஒரு மறுவாழ்வு இல்லம் கட்டுற மாதிரியே படத்துக்குள்ளேயே முயற்சிகள் பண்ணுறோம். ரொம்ப நல்ல விஷயம். இந்த உலக வேலை படத்தில் சில பேருக்கு மாற்று சிகிச்சை பண்ணுறோம். முதல்வர் ஐயா இந்த படத்தை பாராட்டி 1 ரூபா அன்பளிப்பு கொடுத்த பிறகு அந்த ஒரு விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டு 100-200 பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் மறுவாழ்வு இல்லம் கட்டுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். எந்த ஒரு இடத்துலையும் இந்த படத்தோட ப்ரொடியூசருங்களை நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கேன். அதனால தான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நன்றி. முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கும் நான் சவால் விட்டுருக்கேன். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு, ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்வா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டு மொத்த நடிகர்களும் 100ல் 1 பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா பார்க்கணும், என்னை கூப்பிட்டு வச்சு பேசணும். தம்பி, நீ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி ஒரே ஒரு தேசிய விருது வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு நான் வந்துட்டு இந்த பார்வையற்றோர் இல்லத்துக்கு தேவையான உதவிகள் நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணும். ஏன் பார்வையற்றவர்கள் பார்வையற்றவர்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னால், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க இடம் இல்லாமல், வீடு வாசல் இல்லாமல் ஏகப்பட்ட பார்வையற்றவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வாடகை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு 100, 200, 300 பார்வையற்றவங்களுக்கு இந்த உலகை வெல்லவா படத்தின் வழியாக ஒரு மறுவாழ்வு இல்லம் அமைக்கணும், மறுவாழ்வு இல்லம் கட்டணும். அந்த பார்வை ஒரு 100, 200, 300 பார்வையற்றவங்களுக்கு மறுவாழ்வு இல்லம் கட்டணும். தமிழ்நாட்டிலேயே ஒரு பெஸ்ட்டு பார்வையற்றோர் இல்லம் அப்படின்ற ஒரு பேர், பார்வையற்றோர் தமிழ்நாட்டில் ஒரு பெஸ்ட்டு பார்வையற்றோர் இல்லம் இருக்குது. பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க 3 வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கும் இடம் கொடுக்கறதுக்கும் ஒரு பார்வையற்றோர் இல்லம் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே நம்ம சிஎம் சாரை பாராட்டணும். சின்னதாக ஒரு முயற்சி தான், என்னால் முடிஞ்சது. நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு புகழ் சேர்க்கணும், புகழ் சேர்க்கணும். தமிழ்நாட்டிலேயே ஒரு சிறந்த பார்வையற்றோர் இல்லத்தை நான் உருவாக்கணும்ன்ட்டு ஆசைப்பட்றேன். இந்த புகழ் எல்லாமே நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு தான். ஏன்னா இந்த படம் முழுக்க முதல்வர் ஐயா கிட்ட ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி இந்த முதல்வர் ஐயா கிட்ட எப்படியெல்லாம் அன்பளிப்பு வாங்க போகிறோம், அது கதைக்களமாகவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். முதல்வர் ஸ்டாலின் ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவை. முதல்வர் ஸ்டாலின் ஐயா இந்த வீடியோ பார்க்கணும். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவும் என்னை கூப்பிட்டு வச்சு பேசணும். நீ ஒரு 2-3 சின்னதாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி ஒரு தேசிய விருது வாங்கிட்டு வா, 2 தேசிய விருது வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு எந்த பார்வையற்றோர் இல்லத்தை நானே உங்களுக்கு ஃப்ரீயாக கட்டி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவும் சொல்லணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்க நிம்மதியாக இருக்கணும், 3 வேளை நிம்மதியாக சாப்பிடணும், அவ்வளோதான். நன்றி. டைரக்டர் எம் சந்துரு. உலகை வெல்லவா மூவி. இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குநர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 9150871338. என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக முதல்வர் ஐயாவுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஐடென்டி. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். ரஜினிகாந்த், கமலஹாசன், நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும் ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வைத்தும் 8 தேசிய விருது வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா பார்வையற்றவர்களுக்காக. தமிழ்நாட்டில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல் 1 பங்கு வாழ்நாள் முழுவதும் பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நான் முன் வந்திருக்கேன், முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு பிறகு உங்கள் கையில் தான் இருக்குது, நடிகர்கள் ஆகிய உங்கள் கையில் தான் இருக்குது. என்னை கூப்பிட்டு வச்சு பேசுங்க. சந்துரு டைரக்டர், நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட 1 ரூபா அன்பளிப்பு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு இந்த படத்தில் நான் 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு ஒரு நடிகர் சொல்லுங்கள். வெகு விரைவில் உடனே நம்ம படத்தை ஆரம்பிச்சிடுவோம். எனக்கு அந்த வாக்குறுதி கொடுக்கும்போது ப்ரெஸ் மீட் வச்சு வாக்குறுதி கொடுக்கணும். ஏன்னா நான் சவால் விடுறது, எனக்கு ஒரு நடிகர் சவால் விடுறது, அந்த சவாலில் ஜெயிக்கிறதுக்காக ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குறது எல்லாமே கதைக்களமாக இருக்குது. அப்போ ஒரு நடிகர் எனக்கு வாக்குறுதி கொடுக்கும்போது ப்ரெஸ் மீட் வச்சு வாக்குறுதி கொடுக்கணும். சந்துரு டைரக்டர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட 1 ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வந்தாருன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகை விழா படத்தில் 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் எனக்கு ப்ரெஸ் மீட் வச்சு வாக்குறுதி கொடுக்கணும். நன்றி. டைரக்டர் ஏம் சந்துரு. நன்றி.